Hi students, welcome to Muppadai Defence Academy. Group டிக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம். ஒரு போட்டித் தேர்வுக்கு எந்த அளவுக்கு படிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் படிக்கிறதுக்குரிய மெட்டீரியல் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ஒரு போட்டித் தேர்வை கிளியர் செய்யறதுக்கு ஒரு நல்ல தரமான போட்டித் தேர்வில் எந்த லெவலில் எக்ஸாம் கொஸ்டின் இருக்குதோ அதே லெவலில் அதே மாதிரியான ஒரு டெஸ்ட் பேட்ச் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த டெஸ்ட் பேட்சை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த டெஸ்ட் பேட்சை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்குங்கிற கைட்லைன் வீடியோ இந்த வீடியோவோட எண்டிங் லாஸ்ட்ல ஒரு வீடியோ ஸ்கிரீன் ரெக்கார்ட் வீடியோ இருக்கும், அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லா ஆப்லேயே ஃபார்மேஷன் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் குரூப் டிங்கிற ஒரு போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பியில டென்த் லெவல், ஓகேங்களா, மினிமம் டென்த் லெவல் நடக்கக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? பார்ப்பதற்கு குரூப் டி அப்படின்னு சொல்லும் போது கேள்விப்படும் போது அந்த இந்த ஒரு போஸ்ட் அந்த ஒரு போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையாவே குரூப் டில ஆர்ஆர்பில இது ஒரு நல்ல ஒரு போஸ்ட் தான். அதுவும் இப்போதைக்கே வந்து பாத்தீங்கன்னா செவன்த் பே கமிஷன்லயே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் சம்பளம் வரக்கூடிய ஒரு ஜாப். இன்னும் எயித்து கமிஷன்ல போகும்போது தாராளமாக இந்த சம்பளம் நாற்பது நாற்பத்தைந்துக்கு மேல மாத சம்பளம் இன்க்ரீஸ் ஆகும். அந்த அளவுக்கு தரமான ஒரு நல்ல ஒரு ஜாப் தான். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஜாப் உங்களுக்கு மெயின் எக்ஸாமினேஷன்லையும் உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான லாங்குவேஜ் நடக்கும். இங்கிலீஷும் நடக்கும், தமிழ்லையும் நடக்கும். நிறைய பேர் கமெண்ட்ல பழைய வீடியோக்கள் தமிழ் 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 சொல்லியிருந்தீங்க. ஓகேங்களா? தமிழே எக்ஸாம் இருக்கு. நம்மளுடைய டெஸ்ட் பேட்சும் Tamil medium and English medium ரெண்டுலையுமே இருக்குது. ஓகேங்களா? ரைட், இப்போ நம்ம டெஸ்ட் பேட்ச் கூட போயிடலாம். டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல வேற யாருமே கொடுக்காத அளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாகவும் ரொம்ப மினிமல் பிரைஸ் லெவல்லையும் கொடுக்குறோம். அதுவும் நான் சொல்லிடுறேன். தமிழ்நாட்டு பசங்க நிறைய பேரு சும்மா சும்மா நம்ம தமிழ்நாடு பிசி அப்புறம் எஸ்ஐ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி இதே கூட இருக்கீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு யாரும் ட்ரை பண்றது கிடையாது. இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த தடவை சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமை தட்டி பறிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை நீங்க முயற்சி பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சாக குரூப் டிக்காக தமிழன் எக்ஸ்பிரஸ் தலைப்புல ஒரு டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்ப இந்த டெஸ்ட் பேட்ச் குறித்த டீட்டெயிலுக்கு மொத்தமா நாற்பத்தஞ்சு தேர்வுகள் இந்த டெஸ்ட் பேட்ச்ல இருக்குது. ஓகேங்களா? அது நாற்பத்தஞ்சு தேர்வுகள் ஏனோதானோ ஒரு யூனிட் அந்த யூனிட் அப்படிதான் கிடைக்க போறது கிடையாது. ஃபுல்லா கம்ப்ளீட்டா மெயின் நீங்க ஒரிஜினல் எக்ஸாமினேஷன்ல எப்படி எழுதுவீங்களோ அந்த மாதிரியே அதே பேட்டர்ன்ல அதே குவாலிட்டியில அதே தரத்துல நீங்க எழுத போறீங்க. மொத்தம் forty five questions sorry forty five test இருக்க போகுது. அதுல இருபத்தஞ்சு தேர்வுகள் பாட வாரியா, அதாவது யூனிட் வைஸ். ஓகே, ஒரு நாலு யூனிட் இருக்குது, அதை காமிக்கிறேன். இருபத்தஞ்சு தேர்வுகள் அந்த மாதிரி அஞ்சு தேர்வுகள் ரிவிஷன். ஓகே, ஃபுல்லா ரிவிஷன். ஏன்னா எந்த அளவுக்கு படிக்கிறது முக்கியமோ அந்த அளவுக்கு ரிவிஷன் பண்றது முக்கியம். அடுத்து பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட் முக்கியம். எல்லா தேர்வையும் நல்ல ஒரு நல்ல ஒரு மார்க்ல கிளியர் பண்றதுக்கு ஃபுல் டெஸ்ட் பிராக்டிஸ் ரொம்ப முக்கியம். ஆனா ரெண்டு ஃபுல் டெஸ்ட் அஞ்சு ஃபுல் டெஸ்ட் கொடுக்காம நம்ம ரொம்பவே குவாலிட்டியா பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட் கொடுக்கும். அதை விட ரொம்ப சிறப்பம்சமா இந்த டெஸ்ட் பேட்ச்ல நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இந்த டெஸ்ட் பேட்ச்ல உங்களுக்கு ரெண்டு யூனிட் ரொம்ப முக்கியமானது. ஒன்னு பாத்தீங்கன்னா ரீசனிங், இன்னொன்னு மேக்ஸ். இந்த ரெண்டு தான் அதிகமான பசங்களுக்கு டவுட் இருக்கும். அப்ப அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்றதுக்காக ஒவ்வொரு டெஸ்ட்லையும் பாருங்க, ஒவ்வொரு டெஸ்ட்லையும் இருக்கக்கூடிய ரீசனிங் மேக்ஸுக்கு டிஸ்கஷன் வீடியோவும் நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்றாங்களோ அதுவும் கொடுக்க போறோம். இதுதான் இந்த டெஸ்ட் பேட்சோட மிகப்பெரிய ஹைலைட். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இப்ப மேக்ஸ் போட்டு பாக்குறோம், எல்லாரும் டெஸ்ட் பேட்ச் வாங்குவோம், எங்கேயோ கொஸ்டின் பார்த்து மேக்ஸ் போட்டு பார்ப்போம். ஆனா ஏன் இந்த ஆன்சர் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஏன் நம்ம போட்டது தப்புங்கிற கன்ஃபியூஷன் வரும். ஆனா அந்த கன்ஃபியூஷன் உங்களுக்கு இங்க வரவே வராது. ஏன் அப்படின்னா டெஸ்ட்டை நீங்க பர்ச்சேஸ் பண்ணி டெஸ்ட் போட்ட அந்த நாளோ அல்லது அடுத்த சில நாட்கள் உங்களுக்கு கம்பல்சரி என்ன வந்துடும் அப்படி பார்த்தா டிஸ்கஷன் வீடியோ வீடியோ வந்துடும். அதை பார்த்து நீங்க அந்த ஒரு கொஸ்டினையோ பல கொஸ்டினோ நிறைய கொஸ்டினையோ அது ஒரு கிளாஸாவே கூட நீங்க எடுத்துக்கலாம். நீங்க ஃபுல்லா அந்த டெஸ்ட் பேட்ச்ல கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் என்ன இருக்கு மொத்த தேர்வு இருக்குது. இதுல கடைசி ஃபுல் டெஸ்ட்டுக்கு நம்ம என்ன பண்றோம்னா எல்லாமே டிஸ்கஷன் இருக்கும். ஓகேங்களா? ஜிஎஸ் முதற்கொண்டு ஃபுல் டிஸ்கஷன் இருக்கும். ஓகேங்களா? ரைட். இந்த டெஸ்ட் பேட்சோடைய அமௌண்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். ஓகேங்களா? ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த அளவுக்கு ஃபார்ட்டி நாற்பத்தஞ்சு தேர்வு கொடுக்குறது நம்ம மட்டும்தான். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நீங்க கண்டிப்பா எல்லாருமே குரூப் குரூப் டிங்கிற விஷயத்தை கிளியர் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நம்ம டைரக்டா டெஸ்ட் பேட்ச் கூட நம்ம போயிடலாம். ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச்ல என்ன டீட்டெயில் ஃபர்ஸ்ட் இதுல பாருங்க. இது எல்லாமே இது குறித்து மேலும் கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது எனக்கு டவுட்டா இருக்குது, நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன், பைலிங்குவல டெஸ்ட் இருக்க போது தமிழ்லேயே அட்டன் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ்லேயே அட்டன் பண்ணிக்கலாம். சிபிடி மாடல் திருப்பி சொல்லிட்டு சிபிடி மாடல் ஒரிஜினல் எக்ஸாம்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஆப் நம்மளுடைய முப்படை ஆப்ல இருந்து நடக்க போகுது. இது குறித்து மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இங்க இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணிக்கலாம். Six three six nine five three six five zero three. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அறிவியல் இருக்க போது, அதாவது அதுதான் மெயின் பேட்டர்ன். அப்புறம் கணிதம் இருக்க போது, ரீசனிங் உளவியல் இருக்க போது, பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வு இருக்கும் போது மொத்தமா நூறு வினாக்கள், நூறு மதிப்பெண்கள், தேர்வுடைய நேரம் தொண்ணூறு நிமிடம், அதாவது ஒன்றரை மணி நேரம் இது தேர்வு இருக்க போகுது. இதுதான் தமிழன் டெஸ்ட் பேட்ச்க்கான இது. ஓகேங்களா? இது நம்ம அங்க பார்த்ததுதான். பாடவாரியான இருபத்தஞ்சு, திருப்புதல் அஞ்சு, மொத்த தேர்வு முழு மாதிரி தேர்வு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு. ஓகேங்களா? ரைட். மொத்தமா எல்லா டெஸ்ட்டுக்குமே ஓகே நல்லா கவனிச்சுக்கோங்க, எல்லா டெஸ்ட்டுக்குமே நம்ம எவ்வளவு தான் கொடுக்குறோம்? தொண்ணூறு நிமிடங்கள் தான் கொடுக்குறோம். எல்லா டெஸ்ட் பேட்சுக்குமே எல்லா டெஸ்ட்டுக்குமே தொண்ணூறு நிமிடங்கள். இப்போ முழு மாதிரி தேர்வு, எஸ், ஆக்சுவலா ஒவ்வொரு டெஸ்ட்டும் என்ன பேட்டர்ன்ல இருக்க போது நான் சொல்றேன். ஓகேங்களா? ஒரிஜினல் உங்களுடைய எக்ஸாமோடைய பேட்டர்னே இதுதான். ஓகேங்களா? ஒரிஜினலா நீங்க எழுத போற எக்ஸாமோடைய பேட்டர்னே அதுதான். அந்த பேட்டர்ன்ல தான் நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுமே கொடுக்க போறோம். ஓகேங்களா? பொது அறிவியல் இருபத்தஞ்சு வினாக்கள் நீங்க எழுதக்கூடிய ஒவ்வொரு டெஸ்ட்லையும் திருப்புதல் தவிர திருப்புதல் தேர்வை தவிர அந்த அஞ்சு தவிர மீதி எல்லா டெஸ்ட்லையும் இருபத்தஞ்சு அறிவியல் இருக்க போது, இருபத்தஞ்சு கணிதம் இருக்க போது, முப்பது ரீசனிங். ஓகேங்களா? அடுத்து இருபது பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வு இருக்க போது, மொத்தமா கூட்டி பார்க்கும்போது நூறு வினாக்கள், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மார்க்கு, நூறு மதிப்பெண் இருக்கும் போது எல்லா தேர்வுக்கும் தொண்ணூறு நிமிடங்கள் தான், ஒன்றரை மணி நேரம் தான். ஓகேங்களா? இதுதான் சொல்லிட்டு இது அப்படியே ஒரிஜினலா என்ன லெவல் இருக்குமோ அதே தான் கொடுத்துருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா அறிவுரைகள். இதுல முக்கியமான என்ன இருக்கு அப்படின்னா நிறைய பேர் பயப்படக்கூடிய விஷயம் ஒரு விஷயம்னா ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் நெகட்டிவ் மார்க் இருக்கு. இது நீங்க நிறைய நெகட்டிவா வந்து நீங்க ஃபீல் பண்ண வேணாம். இது ஒரு சரி பாசிட்டிவ் நினைச்சுக்கோங்க. கரெக்டா நீங்க தெரியறத கன்ஃபார்மா போடுறலாம். மேற்படி நீங்க டெஸ்ட் போட போட ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடை யூஸ் பண்ணி நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். நெகட்டிவ் மார்க் இருக்குன்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. ஓகேங்களா? ரைட். அப்போ நெகட்டிவ் மார்க் இருக்கு, அது நான் சொல்லிடுறேன், பாயிண்ட் த்ரீ த்ரீ. ஓகேங்களா? ரைட். அடுத்து அறிவுரைகள். ஒவ்வொரு தேர்வும் நூறு கேள்விகள் நடைபெறும். ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண் உண்டு. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு பதில் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அனைத்து கேள்விகளும் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்கும். ரொம்ப முக்கியம், எல்லாருமே கேட்கக்கூடியது. ஓகேங்களா? பைலிங்குவல் தான் கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. ஓகேங்களா? தேர்வு ஒவ்வொரு வாரமும் வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும். நான் டேட்டோட சொல்லிடுறேன். ஒவ்வொரு தேர்வும் வாரத்தோட இரண்டு நாட்கள், வியாழக்கிழமை இன்னொன்று ஞாயிற்றுக்கிழமை, சண்டே அண்ட் தேர்ஸ்டே, இந்த ரெண்டு நாள்ல இருக்க போகுது. ஓகேங்களா? தேர்வுக்கான அறிவுரை கரெக்டா அந்தந்த டேட்டுல காலையில பத்து டு பதினோரு மணிக்குள்ள உங்களுக்கு அப்லோட் ஆயிரும். ஓகேங்களா? ரைட், கவனிச்சுக்கோங்க. இது ரொம்ப இன்னொரு விஷயம் நிறைய பேர் டவுட் கேட்கறது, சார் இன்னைக்கு எனக்கு இது பதிமூணாம் தேதி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நடக்குது, நான் காலையில அப்லோட் ஆகும்போது அந்த ஒரு மணி நேரத்துல மட்டும்தான் அட்டன் பண்ண முடியுமா? கிடையாது. அந்த ஒரு மணி நேரத்துல அட்டன் பண்ணிக்கலாம். அந்த நாள் ஃபுல்லா எனக்கு சாயங்காலம் தான் டைம் இருக்கு, அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் கூட அட்டன் பண்ணிக்கலாம். அது அப்லோட் ஆயிரும். நீங்க எப்போ விருப்பப்படுறீங்களோ எப்போனாலும் அதை அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நான் சொல்லிடுறேன் என்ன மாதிரி ஷெட்யூல் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஸ்டார்ட் ஆகுது. பொது அறிவியல். ஓகேங்களா? நம்ம ஒரிஜினல் பேட்டர்ன் எப்படி இருக்கோ அதே தான் கொடுத்துருக்கோம். ஜென்ரல் சயின்ஸ். ஓகேங்களா? அதுல இயற்பியல் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் அலகுகள் மற்றும் அளவீடுகள், அளவீடும் கருவிகள். நான் டெஸ்ட் ஷெடியூல இங்கிலீஷ் மீடியத்துல காமிச்சிடுறேன். ரெண்டு டெஸ்ட் ஷெடியூலுடைய பிடிஎஃப் லிங்க் கீழே இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து கணிதம் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேசிக்ல இருந்து பின்னங்கள் மற்றும் தசம எண்கள். அடுத்து ரீசனிங் உளவியல்ல ஒத்த தன்மை. ஓகேங்களா? இதுல பாருங்க கொஸ்டின்ஸ் பாருங்க, இருபத்தஞ்சு மேக்ஸ்ல இருபத்தஞ்சு, ரீசனிங்ல முப்பது, அப்படியே ஒரிஜினல் மாதிரியே. அடுத்து ஜிஎஸ், அதாவது நம்ம பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள், வரலாறுல இருந்து ஆரம்பிக்குது. சிந்துவெளி நாகரிகம், வேத காலம், சமணம் மற்றும் பௌத்தம், மௌரியர்கள், குப்தர்கள், தென்னிந்திய வரலாறு, ஆறு டாபிக், இருபது மதிப்பெண்கள். ஓகேங்களா? இதுல ஒவ்வொரு தேர்வுலையும் கரண்ட் அஃபேர்ஸ் ஆட் ஆயிட்டு இருக்கும் நாட்கள் போக போக. ஓகேங்களா? ரைட். இதே மாதிரி அடுத்தடுத்த தேர்வுகள். ஓகேங்களா? பாருங்க, ஒரு தேர்வு பதிமூணாம் தேதி, அடுத்து உங்களுக்கு கேப் பதினாறு பதினஞ்சு, ரெண்டு நாள் கேப் இருக்கு. பதினாறு சார் ரெண்டு நாள் கேப்ல நம்ம எவ்வளவு படிக்கலாமா அப்படின்னா தாராளமா படிச்சு முடிக்க முடியும். அதுதான். ஓகேங்களா? ஆல்ரெடி கிளாஸ் அட்டன் பண்றவங்களா இருந்தாலும் இதை அட்டன் பண்ணிக்கலாம். இதை சார் நான் already group D sorry G D எழுதியிருக்கேன், வேற சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் எழுதியிருக்கேன், நான் இதுவும் எழுத ஆசைப்படுறேன் அப்படிங்கிற போது கிட்டத்தட்ட ஒரே சிலபஸ் தான், தாராளமா இந்த டெஸ்ட் பேட்சை வாங்கி நீங்க பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, எழுத ஆரம்பிக்கலாம். ஓகே, ரெண்டாவது டெஸ்ட்ல பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொது அறிவியல், அதே இயற்பியல், இயக்கவியல், விசை இயக்கம், புவியீர்ப்பு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ், கணிதம், வகுத்தல் விதி, வர்க்க மூலம், கனமூலம், முரடுகள், அடுத்து அடுக்குகள் இருபத்தஞ்சு கொஸ்டின், உளவியல்ல பகுத்தறிதல் முப்பது கொஸ்டின்ஸ், பொது அறிவு நடப்பு நிகழ்வுகளை ரெண்டாவது டெஸ்ட் நம்ம நடப்பு நிகழ்வு கொடுத்துருக்கோம். நடப்பு நிகழ்வு எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு அப்கமிங் நம்ம யூடியூப்ல வீடியோஸ் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அப்போ நடப்பு நிகழ்வு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் அப்ராக்சிமேட்டா ஜூலை ஆகஸ்ட் அந்த ரேஞ்சில் இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருட கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க படிச்சுதான் ஆகணும். அப்படி பார்க்கும்போது நம்ம ஆகஸ்ட்ல இருந்து அக்டோபர் வரைக்கும் இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகளை இருபது கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு டெஸ்ட்டுக்கு மட்டும்தான் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மூணு மாசம் சேர்ந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொடுப்போம். இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்லையும் ஒவ்வொரு மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் இருபது வினாக்கள் வரும். ஓகேங்களா? ரைட். அடுத்து மூணாவது டெஸ்ட் இருபதாம் தேதி ஆரம்பிக்குது. பொது அறிவு, கணிதம், உளவியல், நடப்பு, பொது சாரி இது பொது அறிவியல், இது பொது அறிவு. அதே மாதிரிதான் வெப்பம், அப்புறம் எண்ணியல், எண் வரிசை, அரசியலமைப்பு, பாலிட்டி தான் ஆரம்பிக்குது. ஓகேங்களா? அப்ப திருப்பி திருப்பி சொல்லிட்டேன், எல்லா டெஸ்ட்டுமே ஒரிஜினல் டெஸ்ட் மாதிரியே தான் இருக்க போகுது. ஓகேங்களா? அதே பேட்டர்ன் தான். இதுதான் ஃபுல் ஃபுல் ஷெடியூலுக்கான ஃபுல் டெஸ்ட்டுக்கான ஷெடியூல். இதுல நம்ம எல்லா சயின்ஸ்ல, அதாவது ஒரு டாபிக் கூட விடாது. உங்களுடைய சிலபஸ் எடுத்து பாருங்க, மேக்ஸ் இருக்கக்கூடிய எல்லா சிலபஸும் இங்கேயும் இருக்கும். ஓகேங்களா? சயின்ஸ் அதுல ஜென்ரலா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, அதாவது பயாலஜி அப்படின்னு கொடுத்துருவாங்க. நம்ம அந்த சயின்ஸை யூனிட் வைஸா உடைச்சிருக்கோம், இந்த சிலபஸை உடைச்சி இதுல கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் எந்த விதத்திலையும் நார்மல் குவாலிட்டி இருக்க போறது கிடையாது. குரூப் டில என்ன குவாலிட்டி இருக்குதோ அதே அசல் குவாலிட்டி இருக்க போகுது. ஓகேங்களா? இதுதான் டெஸ்ட் ஷெடியூல். கடைசியா இருக்க போறது பாத்தீங்கன்னா நமக்கு ரிவிஷன் டெஸ்ட்க்குரிய ஷெடியூல் நான் காமிச்சிடுறேன். ஓகேங்களா? எஸ், இங்க இருக்குது ரிவிஷன். அதாவது இருபத்தஞ்சு யூனிட் வைஸ் தேர்வு கிட்டத்தட்ட மே எட்டாம் தேதியோடய நமக்கு என்ன முடியுது, யூனிட் வைஸ் தேர்வு முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதான் பாருங்க, கடைசி ஏப்ரல் மாதம் நடப்பு நிகழ்வு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? பதினோராம் தேதியிலிருந்து ரிவிஷன் டெஸ்ட் ஆரம்பிக்குது. அப்ப ரிவிஷன் டெஸ்ட் ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தனித்தனி ரிவிஷன். ஓகேங்களா? ரீசனிங்க்கு ஒரு ரிவிஷன், ஃபர்ஸ்ட் ரீசனிங் தான். அடுத்து பாத்தீங்கன்னா ரீசனிங் ஃபுல்லா நூறு கொஸ்டின்ஸ், ஃபுல்லா ரீசனிங் தான். அடுத்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் ஃபுல்லா நூறு கொஸ்டின். அடுத்து பாத்தீங்கன்னா கணிதம் நூறு கொஸ்டின். அடுத்து பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வு நூறு கொஸ்டின். அடுத்த ஒரு டெஸ்ட்ல கணிதமும் உளவியலும். ஏன்னா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும், அது இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் மெயினா மேக்ஸ் ரீசனிங் போட்டீங்கன்னா முடிஞ்சது, அவ்வளவுதான். அதுதான் மெயின் ரோலு. அப்போ அந்த இடத்துல கணிதமும் ரீசனிங்கும் நூறு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இருபத்தஞ்சு அஞ்சுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் இருக்க போது. ஃபுல் டெஸ்டோடைய டேட் வந்து நாங்க என்ன பண்றோம், அப்டேட் பண்றோம். ஏன்னா நமக்கு வந்து அபிஷியலா என்னைக்கு வந்து குரூப் டி எக்ஸாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இன்ன வரைக்கும் சொல்லல. ஒரு அப்ராக்சிமேஷனா என்டிபிசி தான் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜூலை ஆகஸ்ட் அந்த ரேஞ்சில் இருக்கலாங்கிற ஒரு அப்ராக்சிமேஷன் தான். அதனால நம்ம மே மாசம் கிட்டத்தட்ட உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடும். அந்த டைம்ல ஃபுல் டெஸ்ட்டுக்கான ஷெடியூலை கொடுத்துருவோம். அதுக்கேற்ற மாதிரி ஸ்பேஸ் வச்சிருக்கோம். ஓகேங்களா? இங்கே இருபத்தஞ்சு, இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் கூட இருக்குது. தாராளமா ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ஒரு ஃபுல் டெஸ்ட் போட்டா நமக்கு தாராளமா பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? திருப்பியும் சொல்றேன், இந்த டெஸ்ட் ஷெடியூலோட ரொம்ப முக்கியத்துவம் என்ன சொல்லிட்டேன், டிஸ்கஷன் இருக்குது. ஓகேங்களா? டிஸ்கஷன் வீடியோ எதுக்கெல்லாம் இருக்கு சொல்லிட்டேன், மேக்ஸ் இருக்குது, இன்னொன்னு ரீசனிங் இருக்குது. ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு டிஸ்கஷன் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா டவுட் இருக்கும்போது அந்த இடத்துல தான் நம்ம கிளாரிஃபை பண்ண முடியும். அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமானது டிஸ்கஷன் தாண்டி ஃபுல் டெஸ்ட். ஓகேங்களா? இது ரெண்டு மட்டும் பாத்தீங்கன்னா யூனிட் வைஸ் டெஸ்ட்டுக்கு. அடுத்து ஃபுல் டெஸ்ட்டுக்கு நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் டிஸ்கஷன் இருக்க போகுது. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே சயின்ஸுக்கும் இருக்க போகுது, ஜிஎஸ்க்கும் இருக்க போகுது, கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் இருக்க போகுது. இப்போ இப்படி இருக்கும்போது டிஸ்கஷனுங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னா, ஒரு இடத்துல நமக்கு டவுட் வரும்போது நம்ம ஃபோன் போட்டோ அல்லது அவங்க கிட்ட கேட்டோ இவங்க கிட்ட கேட்டு நம்ம கிளாரிஃபை பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஆப்ல போறீங்க, வீடியோ பாக்குறீங்க, நம்ம அதை குறித்து நம்ம கிளாரிஃபை பண்ண போறோம். ஓகேங்களா? இதுதான் இந்த டெஸ்ட் பேட்ச். நான் அதே மாதிரி உங்களுக்கு நான் இங்கிலீஷ் மீடியம் நான் காமிச்சிடுறேன். ரெண்டு பிடிஎஃப்பும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி கையில வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டெஸ்ட் ஷெடியூல் நல்லா நிதானமா பாருங்க. இந்த அளவுக்கு டீகோட் பண்ணி டெஸ்ட் பேட்ச் திருப்பியும் சொல்றேன், தமிழ்நாட்டில் எங்கேயும் கொடுக்கறது கிடையாது. குரூப் டில நிறைய பசங்க உள்ள போகணும், தமிழ்நாட்டில இருந்து படிக்கிறதே கிடையாது, நிறைய பசங்க உள்ள வரணும். இது வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்குரிய டெஸ்ட் ஷெடியூல். அதே தான், அதே டேட் தான், மாற போறது கிடையாது. காலையில அந்த டேட்டோட டைமிங்ல தான் உங்களுக்கு டெஸ்ட் அப்லோட் ஆகும். ஓகேங்களா? மேலும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இங்க இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ரைட். திருப்பி சொல்லிட்டு சிபிடி எக்ஸாமினேஷன் தான். ஓகேங்களா? ஒரிஜினலா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ வரும். சிபிடி மாதிரியே தான் எக்ஸாமினேஷன் இருக்கும். இதில் நீங்க அட்டன் பண்ணும்போது மேபி நான் ஏதாவது தப்பா ஆப்ஷன் கொடுத்துட்டேன் அப்படின்னா நீங்க எப்படி மெயின் எக்ஸாமினேஷன்ல அந்த ஆப்ஷன் வேணா டெலிட் பண்ணலாமோ அதே மாதிரி இங்கேயே ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது அதை தப்பா கொடுத்துட்டேன், திருப்பி அதை என்ன பண்ணலாம், கிளியர் ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு திருப்பி நீங்க அட்டன் பண்ணிக்கலாம் தாராளமா. ஓகேங்களா? சிபிடில ஒரு அட்வான்டேஜ் இங்கேயும். ஓகேங்களா? இதே தான் ஃபுல் டெஸ்ட்க்குரிய ஷெட்யூல். அதே தான் நம்ம இங்கிலீஷ் மீடியத்தில் கொடுத்துருக்கோம், எதுவும் சேஞ்சஸ் கிடையாது. ஓகேங்களா? லாஸ்ட்ல ரிவிஷன் டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட்டுக்குரிய ஷெட்யூல் இருக்குது. ஓகேங்களா? ரைட். இதுதான் இந்த வீடியோ. இதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ இருக்குது. கீழே நான் ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க ஆப் கூட போய் தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதோடைய பிரைஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். மேலும் டீட்டெயிலுக்கு கான்டாக்ட் நம்பர் நீங்க கால் பண்ணிக்கலாம். முடிஞ்சா கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க, கமெண்ட்ல ஆன்சர் பண்றேன். ஓகேங்களா? Thank you.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆர்ஆர்பி குரூப் டிக்கான டெஸ்ட் பேட்சை முப்படை ஆப்ல எப்படி பர்ச்சேஸ் பண்றது அப்படின்றத ஒரு சின்ன கைட்லைன்ஸ் வீடியோவா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணி முப்படை ஆப்பை வந்து பாத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. புது யூசரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில லாகின் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ற மாதிரி இருக்கும். உங்க பேரு, மொபைல் நம்பர், அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்து உங்களோட ப்ரொஃபைல வந்து கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும். கிரியேட் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கணும். இல்ல ஆல்ரெடி நம்மளோட முப்படை ஆப்பை வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஜஸ்ட் லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் பேஜ், எக்ஸ்ப்ளோர், நோட்டிபிகேஷன் சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் அப்படின்ற ஆப்ஷன் குள்ள போகணும். ஓகேங்களா? உள்ள போட போன உடனே top course in online test பேட்ச்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓப்பன் பேஜ்ல இருக்கும். ஓகேங்களா? R R B group D Tamizhan express test பேட்ச்னு சொல்லிட்டு இருக்கும். ஒருவேளை இங்க இல்ல அப்படின்னா இங்க டாப் கேட்டகரின்னு இருக்கு பாத்தீங்களா, அதுல ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா குரூப் டி தமிழன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா both Tamil medium, English medium ரெண்டு மீடியம்ல இருக்கிறவங்களும் இந்த கோர்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பைலிங்குவல்ல தான் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ இதை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு வாட்டி கோ த்ரூ பண்ணிடுங்க.
கோ த்ரூ பண்ணிட்டு செக் அவுட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுங்க. சரிங்களா? செக் அவுட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க செலக்ட் பண்ண கோர்ஸ் தானா அப்படின்றதுக்கு கன்ஃபர்மேஷன் வந்து காமிக்கும். ஓகேங்களா? அந்த இடத்துல குரூப் டி தான் இருக்கா அப்படின்றத ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு மறுபடியும் செக் அவுட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட்கான கேட்வே வந்து பாத்தீங்கன்னா போகும். ஓகேங்களா? இந்த பேமெண்ட் கேட்வேல நீங்க credit card, debit card, U P I payment, GPay, PhonePe, Paytm என்ன ஆப்ஷன் உங்ககிட்ட இருக்கோ அந்த ஆப்ஷன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேமெண்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கூகுள் பே மூலியமா பேமெண்ட் பண்றேன். ஒன்ஸ் நீங்க பேமெண்ட் பண்ண பிறகு எப்படி இருக்கும், என்ன பண்ணணும் அப்படின்றத நெக்ஸ்ட் பார்ப்போம். ஒன்ஸ் நீங்க பேமெண்ட் பண்ண உடனே இந்த கன்ஃபார்மிங் பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ரீசன்ஸ்க்காகவும் ஸ்க்ரீனை க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. அதுவே மேல டைமர் போகும், ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் ஆகும். எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அதுவே அப்டேட் ஆகும். அப்டேட் ஆன பிறகு transaction successful, you have successfully enroll in this course with Muppadai online coaching அப்படின்னு சொல்லிட்டு வரும். வந்த பிறகு இங்க ஆக்சஸ் கோர்ஸ்னு இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதை நீங்க பண்ணீங்கன்னா தான் உங்க கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஓகேங்களா? இந்த ஆக்சஸ் கோர்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்க கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆயிடும். ஓகேங்களா? ஒன்ஸ் கோர்ஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணி ஆக்டிவேட் பண்ண பிறகு இந்த கோர்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் சொன்ன பாத்தீங்களா, ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணி லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் பேஜ், எக்ஸ்ப்ளோர், நோட்டிஃபிகேஷன் மூணு ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னல, அந்த இடத்துல ஹோம் பேஜ்ல உங்களோட கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கும். ஓகேங்களா? இது ஆஃபீஸ் அக்கௌண்ட் அப்படின்றதுனால எல்லா கோர்ஸ்க்கான ஆக்சஸும் இருக்கு. இப்போ ரீசெண்டா பர்ச்சேஸ் பண்ண கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து அவைலபிளா இருக்கும். சரிங்களா? ஜஸ்ட் அந்த கோர்ஸ் ஹோம் பேஜ்ல இருக்கும். அந்த கோர்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ஆஹ் மேல வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூல் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்னு கொடுப்பாங்க. அது எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா ஷெட்யூல்ல ஃபர்ஸ்ட் டேட் எப்போ, டெஸ்ட் டேட் எப்போ இருக்கோ அன்னைக்கு டேட்ல வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் அப்டேட் ஆகும். அந்த டைம்ல போயிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிபிடி ஃபார்மேட்ல இருக்க போது. ஸோ நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்ச உடனே நெகட்டிவ் மார்க்கோட வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டரே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கை கால்குலேட் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணிடும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராசஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து பர்ச்சேஸ் பண்றது இருக்கும். உங்களுக்கு இதுலயும் எதனா டவுட்ஸ் எதனா இருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே வர number six three six nine five three six five zero three அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா எப்படி பண்ணணும் ஏதுன்றதை இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு கிளாரிட்டி கொடுப்பாங்க. Thank you.